அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் தங்களின் வாகனமோட்டும் உரிமத்தை புதுப்பிக்கும் முன் திறன் சோதனை மற்றும் சுகாதார மதிப்பீட்டை மேற்கொள்ள வேண்டும் என்ற பரிந்துரை ஆராயப்படும். போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் அவ்வாறு கூறியுள்ளார். அது ஒரு நல்ல பரிந்துரை என்றாலும் எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படும் முன் ஆழமாக ஆராயப்பட வேண்டும் என அவர் சொன்னார். எது எப்படி இருப்பினும் வாகனமோட்டும் உரிமம் புதுப்பிக்கப்படுவதில் கூடுதல் நிபந்தனைகளை விதிப்பதில் அமைச்சு அவசரம் காட்டாது என்றார் அவர். வாகனமோட்டும் உரிமத்தை புதுப்பிக்க கூடுதல் நிபந்தனைகள் விதிக்கப்பட்டால் நாட்டில் முதியவர்களை உட்படுத்திய சாலை விபத்துகளின் எண்ணிக்கையை குறைக்க முடியும் என முன்னதாக ஊடகங்களில் பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டன. வயதானவர்கள் எந்த வயது வரை சாலைகளில் வாகனம் ஓட்டலாம் என விதிமுறைகள் வரையறுக்கவில்லை. இந்நிலையில் அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் தொடர்ந்து வாகனம் ஓட்ட விரும்பினால் அவர்கள் தங்களின் உரிமத்தை புதுப்பிக்கும் போது திறன் சோதனை மற்றும் அவர்களின் ஆரோக்கியம் மதிப்பீடு செய்யப்பட்டால் அவர்கள் வாகனம் ஓட்டுவதற்கு தகுதியானவர்களே என்பதை உறுதி செய்து கொள்ள முடியும் என்ற அடிப்படையில் அப்பரிந்துரை முன்வைக்கப்பட்டது. RON தொன்னூற்றி ஐந்து பெட்ரோலுக்கான மானியத்தை வெளிநாட்டவர்களின் வாகனங்களும் அனுபவிப்பதை அனுமதிக்க அரசாங்கம் எண்ணம் கொண்டிருக்கவில்லை. பொருளாதார அமைச்சர் Rafizi ரம்லி இதனை தெரிவித்துள்ளார். பன்னிரண்டாவது மலேசிய திட்டத்தின் கீழ் கூறப்பட்டுள்ளது போல் நாட்டின் நிதி நிலையை வலுப்படுத்தும் அரசாங்கத்தின் நோக்கத்திற்கு ஏற்ப அம்முடிவு அமைவதாக அவர் சொன்னார். RON தொன்னூற்றி ஐந்து பெட்ரோலுக்கான இலக்கிடப்பட்ட மானிய முறை வெளிநாட்டவர்களை உட்படுத்தாத பட்சத்தில் அரசாங்கம் சுழியம் புள்ளி மூன்று மில்லியன் ரிங்கிட்டை மிச்சப்படுத்தும் என்றார் அவர். புரூனை நாட்டின் வாகனங்கள் மலேசியாவில் RON தொன்னூற்றி ஐந்து பெட்ரோலை பயன்படுத்த அனுமதிக்கும் திட்டமேதும் அரசாங்கத்துக்கு உண்டா என மக்களவையில் கேட்கப்பட்ட கேள்விக்கு Rafizi பதிலளித்தார். எண்பத்தைந்து விழுக்காட்டு மலேசியர்களை உட்படுத்திய இலக்கிடப்பட்ட மானிய முறை அடுத்த ஆண்டு மத்தியில் அமலுக்கு வருகிறது. மானியத்தை பெறுவதற்கான தகுதியை நிர்ணயிப்பதில் பி ஏ கே டபிள்யூ எனப்படும் சராசரி வாழ்க்கைக்கான குடும்பங்களின் அடிப்படை செலவினங்கள் கணக்கில் கொள்ளப்படும்.
பினாங்கு மாநில தமிழ் பள்ளிகளின் பராமரிப்பு, மேம்பாடு மற்றும் வளர்ச்சி திட்டங்களுக்கு வழங்கி வரும் மானியத்தை மாநில அரசு நான்கு மில்லியன் ரிங்கிட்டாக உயர்த்த வேண்டும். பத்து உபான் சட்டமன்ற உறுப்பினர் குமரேசன் ஆறுமுகம் இவ்வாறு பரிந்துரைத்துள்ளார். மாநிலத்திலுள்ள இருபத்தி எட்டு தமிழ் பள்ளிகளுக்கும் பினாங்கு அரசு ஆண்டுதோறும் இரண்டு மில்லியன் ரிங்கிட்டை வழங்கி வருவது பாராட்டுக்குரியது. தமிழ் பள்ளிகள் மட்டுமின்றி தமிழ் பாலர் பள்ளிகள், தமிழ் பள்ளிகளுக்கான சிறப்பு நிதியம் மற்றும் பஞ்சாப் பள்ளிகளுக்கும் ஆண்டுதோறும் மானியம் வழங்கப்படுகிறது. இந்நிலையில் அப்பள்ளிகளில் வசதி கட்டமைப்புகளை மேலும் மேம்படுத்தி மாணவர்களுக்கு உகந்த கற்றல் சூழலை உருவாக்க கூடுதல் நிதி ஒதுக்கீடு துணை புரியும் என்றார் அவர். இவ்வேளையில் நிலுவையில் உள்ள சுங்கை பாக்காப் தமிழ் பள்ளிக்கான புதிய கட்டிட பிரச்சினையை தீர்க்க சிறப்பு குழுவை அமைக்குமாறும் மாநில அரசுக்கு குமரேசன் பரிந்துரைத்தார். பி நாற்பது குடும்பங்களைச் சேர்ந்த குழந்தைகளுக்கு நன்மை பயக்கும் வகையில் இலவச டியூஷன் மையங்களை அமைக்கலாம் என்றார் அவர். அந்நிய நாட்டவர்களுக்கான வீட்டு வாடகை விவகாரத்திலும் தெளிவான வழிகாட்டிகள் உருவாக்கப்பட வேண்டுமென பினாங்கு சட்டமன்றத்தில் பட்ஜெட் விவாதத்தில் கலந்து கொண்டு பேசிய போது அவர் அவ்வாறு கூறினார். உள்நாட்டு பொது உயர்கல்விக் கூடங்களில் இந்திய மாணவர்களுக்கு மீண்டும் ஏழு விழுக்காடு இட ஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும். பெரிகாத்தான் நேஷனல் கூட்டணியின் உறுப்பு கட்சியான எம்ஐபிபி எனப்படும் மலேசிய இந்தியர் மக்கள் கட்சியின் தலைவர் புனிதன் அவ்வாறு கேட்டுக் கொண்டுள்ளார். ஈராயிரத்து பதினேழில் மலேசிய இந்தியர் பெருந்திட்டம் வாயிலாக அப்போதைய தேசிய முன்னணி அரசாங்கத்தால் அந்த இட ஒதுக்கீடு வழங்கப்பட்டது. அப்போதைய பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக்குடன் அப்போதும் துணை பிரதமராக இருந்த டத்தோஸ்ரீ அஹமத் ஜைட் அமீடியும் அந்த பெருந்திட்டத்தை இணைந்து அறிமுகம் செய்து வைத்தனர். அரசாங்க பல்கலைக்கழகங்களில் அனைத்து பட்டப்படிப்புகளுக்கும் இந்திய மாணவர்களுக்கு ஏழு விழுக்காடு இட ஒதுக்கீடு வழங்கப்படும் என்ற உத்தரவாதம் அந்த பெருந்திட்டத்தில் இடம்பெற்றிருந்தது. மேற்கல்வி தவிர பொதுச்சேவை துறையில் ஏழு விழுக்காட்டு இடங்களும் மெட்ரிகுலேஷன் கல்வியில் ஈராயிரத்தி இருநூறு இடங்களும் இந்தியர்களுக்கு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இன்று துணை பிரதமராக இருப்பவரும் உயர்கல்வி அமைச்சர் டத்தோஸ்ரீ ஜம்ரி அப்துல் காதிரும் அதே தேசிய முன்னணியைச் சேர்ந்தவர்களே. எனவே ஈராயிரத்து பதினேழில் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிக்கு அவர்களே பொறுப்பேற்பதே நியாயமாக இருக்கும் என அறிக்கையொன்றில் புனிதன் சுட்டிக்காட்டினார். இன்று பல்கலைக்கழக மாணவர் சேர்க்கையில் கோட்டா முறை இல்லை, எல்லாமே தகுதி அடிப்படையிலேயே மேற்கொள்ளப்படுகிறது என ஜம்ரி கூறியிருக்கின்றார். அப்படியானால் அந்த பெருந்திட்டத்தில் அறிவிக்கப்பட்ட ஏழு விழுக்காட்டு இட ஒதுக்கீட்டை தற்போது நிராகரிப்பது யார் என்பது மக்களுக்கு தெரிய வேண்டும் என்றார் அவர். உள்நாட்டு பொது உயர்கல்விக் கூடங்களுக்கான மாணவர் சேர்க்கையில் பாகுபாடு காட்டப்படுவதில்லை, தகுதி அடிப்படையிலேயே வழங்கப்படுவதாகவும் எனவே அதனை இனவாத பிரச்சனையாக்க வேண்டாம் என்றும் முன்னதாக ஜம்ரி கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
அரசாங்க மானியம் கிடைத்த முஸ்லிம் அல்லாத வழிபாட்டு தலங்களுக்கு புதிய விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க மூன்றாண்டுகள் தடை விதிக்கப்படும். முஸ்லிம் அல்லாத வழிபாட்டு தலங்கள் அரசாங்க மானியத்துக்கு விண்ணப்பிப்பது தொடர்பான வழிகாட்டிகளில் வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சு கொண்டு வரவுள்ள உத்தேச திருத்தங்களில் அதுவும் ஒன்றாகும். துணை அமைச்சர் ஐமான் ஐத்திராஸ் சாபு நேற்று மக்களவையில் அதனை தெரிவித்தார். அரசாங்க மானியத்துக்கு ஆயிரத்து எழுபத்து நான்கு முஸ்லிம் அல்லாத வழிபாட்டு தலங்கள் விண்ணப்பித்திருந்த நிலையில் கடந்த செப்டம்பர் முப்பது வரை அத்தகைய நானூற்று இருபத்தி இரண்டு வழிபாட்டு தலங்களுக்கு மொத்தம் நாற்பத்தாறு புள்ளி ஒரு மில்லியன் ரிங்கிட் மானியம் அங்கீகரிக்கப்பட்டதாகவும் அவர் சொன்னார். இவ்வேளையில் அமைச்சின் அத்திட்டம் நியாயமானதாக இல்லை என மலேசிய சீன சங்கமான மாசிசா அறிக்கை வெளியிட்டுள்ளது. ஒருவேளை மானியம் கிடைத்த பிறகு உடனடி பழுது பார்ப்பு போன்ற எதிர்பாரா தேவைகள் ஏற்பட்டால் வழிபாட்டு தலங்கள் என்ன செய்வது என மாசிசா உதவித் தலைவர் தான் தெக் செங் கேள்வி எழுப்பினார். வெறும் கால வரையறை அடிப்படையில் மட்டுமே முடிவெடுப்பது சரிப்பட்டு வராது, மாறாக நியாயமான அணுகுமுறையை அமைச்சு அறிமுகப்படுத்த வேண்டும் என்றார் அவர். உதாரணத்திற்கு மானியம் அங்கீகரிக்கப்படுவதற்கு முன் அதிகாரிகளை அனுப்பி வழிபாட்டு தலங்களின் கட்டிடங்களை மதிப்பீடு செய்யலாம். அதை விடுத்து ஒரேடியாக மானியம் மறுக்கப்படுவது என்பது கூடாது. தேவையறிந்து அனைத்து வழிபாட்டு தலங்களையும் அரசாங்கம் ஒரே மாதிரியாக நடத்த வேண்டுமென தெய்செங் கேட்டுக்கொண்டார். மலேசிய இந்திய சமூகத்தின் உயர்வுக்கு குறைந்தது ஐநூறு மில்லியன் ரிங்கிட் நிதி ஒதுக்கப்பட வேண்டும். ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தில் அரசாங்கம் ஒதுக்கியுள்ள நூற்று முப்பது மில்லியன் ரிங்கிட் நிச்சயம் போதாது என பெர்சத்து கட்சியின் முஸ்லிம் அல்லாத உறுப்பினர்களுக்கான பெர்சகுத்து பிரிவின் துணைத் தலைவர் டத்தோ ஸ்ரீ சஞ்சீவன் கூறியுள்ளார். பொதுத் தேர்தலுக்கு முன் வாக்குறுதிகளை அள்ளி வீசிவிட்டு தற்போது முந்தைய அரசாங்கம் ஒதுக்கிய அதே நூற்று முப்பது மில்லியன் ரிங்கிட்டை பக்காத்தான் தலைமையிலான இந்த ஒற்றுமை அரசாங்கம் நிலைநிறுத்தியுள்ளது. நூற்று முப்பது மில்லியன் ரிங்கிட் ஒருபோதும் போதாது என்று அவர் கூறினார். இந்தியர்கள் மத்தியில் இது பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. அரசாங்கம் அதை புறக்கணித்துவிட முடியாது என சஞ்சீவன் நினைவுறுத்தினார். முன்னதாக இருபத்தி இரண்டு இந்திய அரசு சார்பற்ற அமைப்புகள் ஒன்றிணைந்து இந்திய சமூகம் சார்ந்த பிரச்சினைகளுக்கும் உரிமைகளுக்கும் எதிர்க்கட்சியான பெரிக்காத்தான் நேஷனல் உரத்த குரல் எழுப்ப வேண்டுமென கேட்டுக்கொண்டன. நாடாளுமன்ற கூட்டத்தில் தாசே குளுகோர் நாடாளுமன்ற உறுப்பினரும் பெர்சத்து கட்சியின் உச்சமன்ற உறுப்பினருமான வான் சைஃபுல் வான் ஜானுடன் நடந்த அச்சந்திப்பில் இந்திய சமூகத்தின் பொருளாதார உயர்வுக்கான ஆலோசனைகளும் செயல் திட்டங்களும் முன்வைக்கப்பட்டன. அது குறித்து கருத்துரைத்த போது சஞ்சீவன் மேற்கண்டவாறு கூறினார். வான் சைஃபுல் உடனான சந்திப்பில் இந்தியர்களின் மேம்பாட்டை உறுதி செய்ய எதிர்க்கட்சியும் ஒரு தீர்க்கமான திட்டத்தை கொண்டிருக்க வேண்டுமென அவ்வமைப்புகள் வலியுறுத்தியதாக கூறப்பட்டது.